வெனஸ்டே டின்னருக்கு எல்லாருக்கும் தோசையும் பச்சை பட்டாணி வெள்ளை குருமா செஞ்சுட்டு எனக்கு வந்து சிக்கன் சேலட் தான் ரெடி பண்ணியிருந்தேன். இது வந்து காஞ்ச பட்டாணி இல்லை, ஸோ இந்த பச்சை காயாக இருக்கும்ல அந்த பட்டாணி. அதனால் ஒரே ஒரு விசிலுக்கு மட்டும் உப்பு போட்டு குக்கரில் வேக வச்சுட்டு குருமாக்கு மசாலா பார்த்திங்கன்னா தேங்காய் கூட கிராம்பு, சோம்பு, காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுட்டேன். அப்புறம் வழக்கம் போல் தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டு காலிஃப்ளவர் கிழங்குமே ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ அது ரெண்டும் லைட்டாக வெந்ததுக்கப்புறம் நம்ம குக் பண்ணி வச்சுருந்த பட்டாணி எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்ச மசாலா, உப்பு எல்லாமே சேர்த்து குருமா வந்து ரெடி பண்ணியாச்சு. சேலட்க்கு லெட்டிஸை வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா ட்ரை பண்ணிட்டேன். அது கூட வந்து சீசர் சாஸ் மட்டும்தான் ஆட் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து சிக்கன் பிரெஸ்ட் வந்து லைட்டாக சில்லி பவுடர், உப்பு போட்டு மேரினேட் பண்ணி ஏர் ஃப்ரையில் ஒரு டென் மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துகிட்டு பாயில் பண்ணி கூட சேலட்மே ரெடி பண்ணியாச்சு. குருமாக்கு வந்து தோசை கிறிஸ்பியாக சுடாமல் கொஞ்சம் ஊத்தப்பம் மாதிரி திக்காக செஞ்சோம் அப்படின்னா சாப்பிடும்பொழுது நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.